Hi friends, happy morning. இன்றைக்கி டே விளாக் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சில்லான கிளைமேட்டுங்க. நைட்டு மாவு இட்லிக்கு ஆட்டி வச்சோம், இன்னும் புளிக்கலை. நல்ல என்னமோ டிசம்பர் மாதத்து குளிர் அடிக்குது, சிலு சிலுன்னு சாரலோட சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. கத்திரிக்காய் பொரியலுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி ஊற போட்டிருக்குறேங்க. நைட்டே கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி கொண்டக்கடலை குழம்பு தான் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா நேற்று வச்ச சிக்கன் கறி. நான் எப்போவுமே குழம்பு மீதமானால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க மாட்டேன். நைட்டு ஒரு வாட்டி நல்லா சூடு பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே நல்லா சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்து சூடு பண்ணுறதில்ல. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா அடுப்பில் மிச்சமாக மீ மீதமான குழம்புலாம் நைட்டு அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணுவாங்க. அதே மெத்தட் தான் இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் என்ன தான் கிளைமேட்டு சில்லுன்னு இருந்தாலும் கொஞ்சம் அந்த முதுகு வலிக்கெல்லாம் டேப்லெட் எடுக்கிறதுனால வயிறு வந்து எரிச்சலாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கள் சின்ன பொண்ணு வந்து காலையில் ஒரு டம்ளர் மோர் தான் குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. அவங்க காலையில் பெரும்பாலும் டிஃபன் வந்து சாப்பிட்றதில்ல. ஏதோ ஒரு நேரம் நல்லா ஒரு கார சட்னி இருந்துச்சு அப்படின்னா சுட சுட ரெண்டு இட்லியோடு சாப்பிடுவாங்க. கார சட்னி உனக்கு பிடிச்ச மாதிரி அரைச்சி கொடுக்குறேன் சாப்பிடுனாலும் சாப்பிட்றதில்ல. அதனால காலையில் சரி இன்றைக்கி மசாலா மோர் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளைமேட்டும் சில்லுன்னு இருக்கிறதுனால ப்ளெயின் மோரோட இந்த மசாலா மோர் கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும். இந்த மசாலா மோர் வந்து ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கிறேன். இப்போ டக்குன்னு சொல்லி முடிச்சிட்றேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அஞ்சு மிளகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா ஒன்று, இதெல்லாம் சேர்த்துட்டு புளிப்பில்லாத தயிர் வந்து ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துருக்கிறேன். பேக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் த தயிரை வந்து நான் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த நம்ம டம்ளரில் எடுத்து வச்சுருக்கிற தயிரையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் ஒரு அடி அடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு கொஞ்சம் அந்த டம்ளரில் தண்ணி சேர்த்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா பிளெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பெரும்பாலும் இந்த மெ மெடிசன் சாப்பிட்ற டைம்களில் இந்த மாதிரி மோர் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. வயிறு எரிச்சல் இல்லாமல் இருக்கும். அதனால தான் இந்த மோர் வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா சமையலில் நான்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் ஜீரோ தான். எனக்கு சமையலில் கற்றுக் கொடுத்தது அப்படின்னா மாமியார் தான். அவங்க நான்வெஜ்ஜு ரொம்ப நல்லாவே சமைப்பாங்க. வெஜ்ஜு வந்து எங்கள் அம்மா அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எங்கள் அம்மா சூப்பராக வெஜ்ஜு எல்லாம் செய்வாங்க. நான்வெஜ்ஜு மாமியார் சூப்பராக பண்ணுவாங்க. நிறைய வெரைட்டி எல்லாம் என் மாமியார்கிட்ட தான் கற்றுக்கிட்டது. அவ்வளோ டேஸ்ட்டாக சமைப்பாங்க.
அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட நிறைய ரெசிபிஸ் இன்றைக்கி அவங்க திருப்பி கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. இது நான் உனக்கு சொல்லி கொடுத்தேனா அப்படின்னு பல சமயங்களில் கேட்பாங்க. ஏன்னா வயசு அவங்களுக்கும் எண்பது ஆயிடுச்சு இல்லையா. ஆனால் இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தனான்னு கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். நான் சொல்லுவேன், ஏம்மா நீங்கள் தானேம்மா கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு அவங்க பர்ஃபெக்டாக சமைப்பாங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களோட சமையல். நான் வந்து வெஜிடேரியன் தாங்க. நான் வீட்டில் மற்றவங்க எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடுவாங்க. மோரெல்லாம் அடித்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் சமைச்சிக்கிட்டே பேசலாம். எனக்கு பிறந்த ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் விக்ரமசிங்கபுரம். நான் படித்தது அன்னை தெரேசா நடுநிலைப்பள்ளி, அதாவது மூன்றுலாமுங்கிற இடத்துல இருக்குது. அதாவது எங்கள் ஊர்லேருந்து பாபநாசம் போகிற பாதையில் தான் எங்கள் ஸ்கூல் இருக்குது. நான் படித்தது எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான். அதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுக்கு அந்த நே அந்த நேரத்தில் அம்மாவுக்கு வசதி இல்லை. ஏன்னா அப்போவெல்லாம் நைன்ட்டீஸில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம படிக்கிற காலங்களில் ஸ்கூல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் கழித்து தான் நமக்கு புக்கே கொடுப்பாங்க. நோட்டு நம்ம கடையில் தான் வாங்கணும். அப்புறம் வருஷத்துக்கு இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க. அது கூட நம்மளால் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. நோட்டு வருஷத்துக்கே பார்த்திங்கன்னா நோட்டு, பேனா, பென்சில், டப்பா என் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தாங்க வாங்குவோம் வருஷத்துக்கே. அப்போ அந்த வருஷத்துக்கு ஐம்பது ரூபாங்கிறதே வந்து பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்திருக்கிறாங்க. நைன்டிஸ் கிட்ஸை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஜெயிச்சு வந்ததுங்கிறது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப கொஞ்சம் ஒரு மீடியமான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தால் கூட ரன் பண்ணிடுவாங்க. கஷ்டப்பட்ட ஃபேமிலி படிக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி தாங்க நான் எட்டாம் வகுப்பு கன் கம்ப்ளீட் பண்ணினது. ஆனால் அப்போ வந்து எப்படின்னா சிஸ்டர்ஸுக்கு ஸ்கூல் இருக்கும். அவங்க வந்து நாங்கள் படிக்க வைக்கிறோம் அனுப்புங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் ஊரில் ஒரு மூட நம்பிக்கை உண்டு. சிஸ்டர்ஸ் வந்து படிக்க வைக்கிறேன்னு சொல்லி கன்னியாஸ்திரி ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி என்னையெல்லாம் நைன்த்துக்கு எங்கள் அம்மா சிஸ்டர்ஸ் வந்து கூப்பிட்டுமே அனுப்ப மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்துட்டாங்க. அப்போல்லலாம் அப் அப்படி தாங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையில் தான் இருந்தாங்க. என்ன பண்ணுறது. ஆனால் எங்கள் அப்பா வந்து நல்லா படிச்சிருந்தார். ஆனால் எனக்கு அஞ்சு வயசாக இருக்கும்போது அப்பா இறந்துட்டார். அம்மா வந்து படிப்பு அறிவு இல்லாதவங்க தான். என்னென்னா அம்மாவுக்கு கையெழுத்து போடுறதுக்கு அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் படிப்பு படிப்பு அறிவு மட்டும்தான் இல்லையே தவிர மற்றபடியான எல்லா அறிவுமே எங்கள் அம்மாவுக்கு உண்டுங்க. எப்படின்னா நான் ரேங்க் கார்டெல்லாம் கொண்டு வந்தேன் அப்படின்னா எது எதில் என்னென்ன மார்க்குன்னு கேட்பாங்க. அடுத்த மாதம் மா ரேங்க் கார்டு கொண்டுட்டு வந்து மார்க்கு கேட்கும்போது கரெக்டாக சொல்லுவாங்க, நீ போன மாதம் இந்த சப்ஜெக்டில் இந்த மார்க் எடுத்து இந்த மாதம் ஏன் கம்மியாச்சு, எதனால் கம்மியாச்சு அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் நல்ல பெரிய கொய்யா மரம் இருக்கும். அந்த கொய்யா மரத்து குச்சிலேயே அடி விழுகுங்க. அந்த அளவுக்கு படிப்பு எழு படிப்பறிவு இல்லாட்டாலும் பகுத்தறிவுங்கிறது அம்மாக்கிட்ட நிறையா இருக்குது. நிறைய சாமி நம்பிக்கை உண்டு. சாமி நம்பிக்கைனா கோயில் குளமாக சுற்றுறது கிடையாது. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணாமல் சமையல் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ந காலையில் எழுந்திரிச்சு முதல்ல வாய்க்காலில் போய் குளிச்சுட்டு வந்து அடுப்பை மொழுகி கோலம் போட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாட்டு ஒலை வைப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அம்மான்னு தான் சொல்லணும். என்றைக்குமே சலிப்பு சலித்தது கிடையாது. அப்பா இல்லாமல் எங்களை வளர்த்தது அம்மா. அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் நிறைய எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்றைக்குமே சலிச்சுக்கிட்டது கிடையாது. என்றைக்குமே வருந்தி நின்னது கிடையாது. எப்போவுமே போல்டாக பேசக்கூடியது, சரினா சரி, தப்புனா தப்புன்னு பேசக்கூடியது தான் எங்கள் அம்மா. அந் அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எனக்கு அந்த குணம் இருக்குது. இப்போ இப்போ கொஞ்சம் முகத்துக்கு நேராக இது தப்பு சரின்னு சொல்கிற பழக்கத்தை விட்டுருக்குறேன். ஏன்னா நிறையா அதனால் பிரச்சனைகள் வந்ததுனால. அப்போ என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், நம்ம எப்போவுமே அந்த மாதிரி சொல்லக்கூடாது, மூஞ்சுக்கு அடித்த மாதிரி சொல்கிறத விட அதை நாசுக்காக சொல்கிறது விதம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அவரோட கொஞ்சம் கைடன்ஸில் கொஞ்சம் இப்போ பொறுமையாக இருக்கிறேன். அவர் சொல்லி கொடுக்குற மாதிரி கொஞ்சம் யார்கிட்டையும் மூஞ்சுக்கு அடித்த மாதிரி பேசாமல் கொஞ்சம் பவ்யமாக, அதாவது எப்படி சொல்லணுமோ சில நாசுக்குன்னு இருக்குது, அந்த மாதிரி சொல்லிட்டோம் அப்படின்னா பிரச்சனைகள் வராது. இது வந்து நேற்று உள்ள சாம்பார் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். முட்டை வேக வச்சு வச்சாச்சு, மோர் அடித்து வச்சுருக்கிறேன், நார்மல் மோரும் அடித்து வச்சுருக்கிறேன், மசாலா மோர் எடுத்து வச்சாச்சு, கத்திரிக்காய் பொரியல், சாதம் வடித்தாச்சு, கடலை குழம்பும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து பிள்ளைங்கள்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சு அனுப்பி விட்டாச்சு, ஸ்கூலுக்கும் போயிட்டாங்க. இப்போ ஈவினிங் வந்து வர நேரத்துக்கு இந்த சோளம் வந்து வாங்கினேங்க. கோயம்புத்தூரில் பொறுத்த வரைக்கும் நிறைய வீடுகளில் ஈவினிங் பார்த்திங்கன்னா இந்த சோளம் மக்காச்சோளம் செய்யாமல் இருக்கவே மாட்டாங்க. வேக வச்சு வாரத்துக்கு எப்படியும் மூணு நாலு நாளைக்கு ம சோளம் வந்து வேக வச்சு சாப்பிடுவாங்க. அதே பழக்கத்துக்கு இப்போ பிள்ளைங்களுக்குமே நான் இதை வந்து பழக்கிட்டேன். ஒரு சோளம் வந்து பத்து ரூபா. இதுவே வந்து பக்கத்து அண்ணாச்சி கடையில் ஒரு சோளம் பத்து ரூபான்னு வாங்கியிருக்கிறேன். இதுவே பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போனோம் அப்படின்னா ஒரு சோளம் இருபத்தி அஞ்சு ரூபா. அதனால் எப்போவுமே கொஞ்சம் என்ன பண்ணுவேன்னா, அண்ணாச்சி கடையில் வாரத்தில் ஒரு நாளோ அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கையோ போயிட்டு பார்ப்பேன். சோளம் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்துடுவேன். நமக்கு எது லாபமோ அதை வாங்கிட்டு போக வேண்டியது தானேங்க. கொஞ்சம் பக்கத்தில் கிடைக்கிறத விட்டுட்டு ஸ்டோரில் போயிட்டு அவன் அந்த அந்த அதாவதுனா ஃபாயில் பேப்பரில் அப்படி சுற்றி அழகாக வச்சுருக்கிறத பார்த்து இருபத்தஞ்சி ரூபா கொடுக்குறக்கும் ஒரு சோளம் பத்து ரூபா கொடுத்து வாங்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த சோளம் வந்து நல்ல ஒரு இனிப்பாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதிகப்படியான சத்துக்களும் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு வச்சிட்டோம்னா வந்த உடனே என்ன செய்வாங்கன்னா முதல்ல டிஃபன் கேட்பாங்க. அதை கொஞ்சம் சாப்பிட்டு தான் சோளம் சாப்பிடுவாங்க. சோளத்தை வேக போட்டுட்டு இன்றைக்கி ஈவினிங் என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே கோயம்புத்தூரில் ஸ்பெஷலான ஒரு டிஃபன் ரெசிபி உண்டுங்க. என்ன தெரியுங்களா? தோசை மாவு, இட்லி தோசை மாவு இருந்துச்சுன்னா போதும். வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாலாம் நறுக்கி போட்டு சூப்பராக பணியாரம் சுடுவாங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகா கேரட்லாம் போடாமல் வெறுமனே வெங்காயம், அப்புறம் மல்லித்தழை பொடியாக கட் பண்ணி பணியாரம் சுட்டு கொடுக்க போகிறேங்க. இதுதான் நம்மளோட டே விலாகுங்க. இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா கொஞ்சம் தைக்க வேண்டி இருந்தது, அதையும் போய் பண்ணிட்டு வந்துட்டேன். கிளைமேட்டு கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுனால வேலை கொஞ்சம் ஸ்லோவாக தான் இன்றைக்கி போச்சு. ஆனாலும் அந்த அடுப்புக்கிட்ட நின்று வேலை செய்கிறப்ப கொஞ்சம் கதகதப்பாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. சோளம் வேக வைக்கிறதுக்கு நான் வந்து பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா சோளம் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டேன் அப்படின்னா அது சூப்பராக வெந்துட்டுருக்கட்டும். இப்போ குழந்தைங்களுக்கு அந்த பணியாரம் தான் ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா வ கரெக்டாக இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இருக்குது. வந்த உடனே கை காலை கழுவிட்டு பசிக்குது பசிக்குதும்பாங்க. சுட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நேற்றுள்ள சாம்பார் சூடு பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சாம்பாருக்கும் இந்த பணியாரத்துக்கும் ஒரு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த டே விலாக் வந்து நான் இப்போ இப்படி போட ஆரம்பிச்சிருக்கிறது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதான்னு சொ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன தான் பணியாரக்கல் நான்ஸ்டிக்காக இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் ஊ ஊற்றி அதில் சுட்டு எடுக்கும்போது அந்த மொறு மொறுன்னு இருக்கும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் இட்லி தோசை மாவு இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப கா சூப்பராக இருக்கும், சாம்பாருமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி குழந்தைங்க வர முன்னையே இந்த மொறு மொறுன்னு நல்லா வெந்து வர வாசத்துக்கு என்ன பண்ணிட்டேன், நானே ஒரு தட்டு பணியாரம் சுட்டு சாம்பார் ஊற்றி பக்கத்தில் கத்திரிக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டுட்டேன். என்ன காரணம் அப்படின்னா இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைங்கிறதுனால நான் வந்து அரிசி சாதம் எடுத்துக்க மா சாப்பாடு எடுத்துக்க மாட்டேன். டிஃபன் ஐட்டமாக தான் சாப்பிடுவேன் இன்றைக்கி ஃபுல்லாக. அதனால் முதல்ல ம மதியத்துக்கு சாப்பிடாம சாயங்காலம் ஆயிடுச்சு, பசியே இல்லை. காலையில் அன்றைக்கி சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டதுனால ஓகே இப்போ ம பணியாரம் சுட்டு சாப்பிட்றலாம். அதுவும் நல்லா அந்த வெந்து வரும்போது அது நல்லா ஒரு வெங்காயத்தோடய வாசம் நல்லா முருகி வெந்து வரும் பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால் நான் இன்றைக்கி இந்த பணியாரமும் சாம்பார் விட்டு பக்கத்தில் கத்திரிக்காய் பொரியலும் வச்சு சாயங்காலம் டிஃபன் சாப்பிட்டேங்க. நீங்களும் இந்த பணியாரம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் உங்களுக்கும் பக்கத்தில் மக்காச்சோளம் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி வேக வச்சு நீங்கள் சாப்பிட் சாப்பிடுங்க, கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி மசாலா மோர், வயிறு ரொம்ப எரிச்சலாக இருக்குது, இல்லை நீங்கள் மெடிசன் அதிகமாக எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட வயிறு வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் மலச்சிக்கல் வராமல் இருக்கும். சில மெடிசன்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் தன்னால் வந்துடுங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு மோர் எடுத்துக்கோங்க. நீங்கள் மல்லி இலைக்கு பதினா பதிலாக புதினா கூட சேர்த்து அரைச்சிட்டு புதினா மோர்னு மசாலா மோர்னு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த டே விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பணியாரமெல்லாம் சூப்பராக மொறு மொறுன்னு வெந்து எடுத்தாச்சு. வாங்களேன், நீங்களும் சாம்பார் வச்சு பக்கத்தில் கத்திரிக்காய் பொரியல் வச்சு இந்த பணியாரம் சுட சுட சாப்பிட்லாம். அதுவும் இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு சுட சுட சாப்பிடும்போது அப்படி சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு பெரும்பாலும் இந்த இட்லி மாவில் செய்கிற பணியாரம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே இந்த பக்கம் வந்து நம்ம பணியாரம் சுட்டு சாப்பிட்டு முடித்து வரதுக்குள்ளார அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சோளமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பிறந்த ஊர், என்னோடய படிப்பு பற்றி சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் வந்து என்னை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே சோளம் வந்து வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமும் நம்ம தண்ணியில் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி அப்சர்வ் ஆகி நம்ம சாப்பிடும்போது சோளம் ஃபுல்லாக தண்ணியாக வடிஞ்ச மாதிரி வடியுங்க. அதனால் நம்ம வெந்த உடனே அந்த தண்ணியிலேருந்து எடுத்து இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்ணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். உப்பு மஞ்சள்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் உப்பு நல்லா பிடிச்சி சோளம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேங்க, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.